அழைச்சு எப்பா ஏண்டா ஏ கட்ட பாட்டி ஐயா காமிச்சு காமிச்சு கொடுத்து

நோய் நோடிலப்படுத்து ஆசிரமத்திலேருந்து வீட்டில் வரும் பகவானே ஐயா நான் ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சி நான் முடியாம கலங்கி உன் மாதத்தில் வந்து நீ நிறைவேற்றி கொடுப்பேன் அப்படின்னு ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு பாரத மனசுல சமந்து உன் வகையான வாசல நிற்காங்க இத்தனை மக்களும் என்னென்ன மன பாரத வாரத்தை சமத்து உங்களுக்கு தெரியும் எப்ப அடுத்த ஆடிக்குள்ள இங்க வந்திருக்க புள்ளைகள் அத்தனை புள்ளைகள் இருக்கும் ஆண் மக்களுக்கு பொன் என்ன கோரிக்கை வச்சாங்களோ அத்தனை நிறைவேற்றி கொடுத்து உன் கல்யாணம் வாசல் இல்லை சிரிச்ச முகத்தோட குடும்பத்தோட சந்தோஷமா உன் வாசலுக்கு வரணும்ப்பா அப்போ அவ்வளவு பிள்ளைகளுக்கும் என் ஆண் மக்களுக்கும் பொன் மக்களுக்கும் முள்ளு முடியாம முடிஞ்சு போறாம பார்த்தப்பா இந்த மக்கள் இதை விட இன்னும் தெளிவா தெளிவா இங்கிலேந்து உள்ளங்கள் வரைக்கும் ஒவ்வொரு மக்களும் செஞ்சால் நிறைய